புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எழுபத்தி ஒன்று. தன் இனத்தில் இருந்த இரண்டு மாடுகள் காணோம் என்று கொட்டத்து பசு ஒன்று உச்ச குரலில் கதறியது. பேயத்தேவரை அந்த சத்தம் இன்னும் சில ஆண்டுகளுக்கு பின்னுக்கிழுத்து போனது. கடலை கொடி தரை தெரியாமல் படர்ந்து மதமதவென்று மஞ்சள் பூ பூத்திருந்த காலம். இறைவையை முடித்து கமலை வண்டை கழற்றி வால்கயிறு சுருட்டி வைக்கும் நேரம். தாத்தா, செவலக்காளைய பாம்பு கடிச்சிருச்சு என்று கத்தினான் மொக்கராசு. பேயத்தேவர் ஓடி வந்து பார்ப்பதற்குள் தலை சுற்றி வரப்பில் வழுக்கி சரிந்து விழுந்தது செவலக்காளை. கடித்தது கடும் விஷப்பாம்பென்பதை வாயில்லா சீவனின் வாயிலிருந்து தள்ளிய நுரை சொல்லியது. யோசிக்க நேரமில்லை. எல மொக்க, எருக்கலை கொண்டாடா, அந்த ஆமணக்குல ஒன்ன ஒடி என்று உத்தரவிட்டவர் குப்பமணி தலையை பறித்து கொண்டே வேப்பம்பட்டை தட்ட ஓடினார். எல்லாவற்றையும் ஒன்று கூட்டி கமலை கல்லில் தண்ணீர் ஊற்றி தட்டினார். மாடு புரண்டு புரண்டு படுத்தது. தலை ஒரு பக்கமாய் இழுக்கத் தொடங்கியது. நாட்டு வைத்தியம் சொன்னபடி அரைத்த மருந்தில் மாட்டுச் சிறுநீர் கலப்பது உத்தமம். அவசரத்தில் அதற்கெங்கே போவது? சரி, மனித சிறுநீர் கலப்போம் முடிவெடுத்தார் பேயத்தேவர். அவர் அப்போதுதான் கமலையை நிறுத்தி கழித்திருந்தார். அவரிடம் அப்போது இருப்பு இல்லை. பேரனை கூப்பிட்டு அவசரமாய் ஆணையிட்டார். ஏல மொக்க, இதுல ஒண்ணுக்கடி. சின்ன பயல் நேரங்காலம் தெரியாமல் வெட்கப்பட்டான். பிறகு யோசித்து திரும்பிக்க என்றான். ஆமா, வருச நாட்டு யானையே கோமணமில்லாம அலையுது, இவன் வேற என்று அவர் முனகிக் கொண்டே திரும்பிக் கொள்ள அவன் பெய்யென பெய்தான். அரைக்குறையாய் அரைத்த மருந்தை எடுத்து கொண்டோடி மாட்டின் வாயை அகலத் திறந்து புகட்ட கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் விஷம் இறங்கியது. விஷம் நீங்கிய மாடு அன்றைக்கு அவரை ஒரு பார்வை பார்த்ததே, அப்படி ஒரு நன்றியுள்ள பார்வை எந்த மனுஷ கண்ணிலாவது உண்டா? கொம்பிலிருந்து குளம்பு வரைக்கும் அந்த மாடுகளின் அங்க லட்சணங்களை பார்த்து பார்த்து ரசிப்பார் பேயத்தேவர். நல்ல மாட்டுக்கு தொளதொளவென்று இருக்கக்கூடாது. தோளும் சதையும் கல்லாய் இறுகி இருக்க வேண்டும். பிட்டமும் முதுகும். ரெண்டு மாடுகளுக்கும் சதையில் அப்படி ஓர் இறுக்கம் இருக்கும். கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் அழுத்தி எந்த இடத்தில் நிமிண்டு பார்த்தாலும் தோல் சிக்காது. பாரம் சுமக்க வசதியாக கழுத்தில் மட்டும்தான் கொழுத்த சதை இருக்கும்.